நிறைவுபடுத்துவேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களில் ஒருவருக்கு சுகம் இல்லைன்னு சொன்னா டாக்டர்கிட்ட போறதை இரண்டாவதாக வையுங்கள். குடும்பத்தில் ஒருத்தருக்கு சுகம் இல்லை, மருத்துவமனைக்கு போங்க, மருத்துவம் செய்யணும் ரெண்டாவது. முதல்ல என்ன செய்யணும்? தாவு மரதாக்கும் பிஸ்ஸதகா, உங்களில் நோயாளிகளுக்கு முதலில் தர்மம் கொடுத்து சிகிச்சை செய்யுங்கள். எங்க இருக்குது சிகிச்சை? முதல்ல ஒரு முசாபரை கூப்பிட்டு உங்க வீட்டுல வச்சு சோத்தை கொடு, ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு உதவி செய்திரு, அப்புறம் டாக்டர்கிட்ட போ. அந்த மருத்துவம் கரெக்டா இருக்கும். என்ன நோயோ அந்த நோய் கண்டுபிடிக்கப்பட்டு மருத்துவம் நடக்கும். மருத்துவம் ஷிஃபாவை அளிக்கும். மருத்துவத்திற்கு டாக்டர்களை காணுவதற்கு முன்பு அல்லாஹ் கொடுத்த நோய், நீ 4 பேரின் சந்தோஷத்தை பெறு, 4 பேருக்கு உதவி செய். நோயாளிகளுக்கு ஷிஃபா மருந்தை கொண்டு என்பது இரண்டாவது, சதக்காவை கொண்டு முதன்மையானது என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹ். பனி இஸ்ராயீல்ல ஒரு கடுமையான பஞ்சம் ஏற்பட்ட செய்தியை வரலாற்றின் ஆழமான செய்தியாளர்கள் எழுதுவாங்க. ஒரு அம்மா கடைசியா ஒரு துண்டு ரொட்டி துண்டை வாயில வச்சாங்களாம். வாசல்ல ஒருத்தர் நின்று அல்லாவுக்காக கேட்கிறேன் பசிக்குதுமான்னாங்க. அவர் அந்த துண்டை வாயில வச்சதை எடுத்து அவர் கையில கொடுத்துட்டார். அந்த அம்மா வாயிலிருந்து எடுத்து அவர் கையில கொடுத்துட்டார். அந்த முசாபர் வாங்கிட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும்னு போயிட்டார். அடுத்த ஒரு சில நிமிடத்தில் அம்மா வெளியில போயிட்டு வந்தாங்க. அவங்களுடைய சின்ன குழந்தைய ஒரு ஓநாய் தூக்கிட்டு போயிட்டு. பசி காலம், பஞ்ச காலம். அப்போ நமக்கு இருக்கிற பசியை விட அதுக்கு அதிக பசி. ஓநாயின் கையிலே மாட்டிக்கொண்ட பிள்ளை, இந்த அம்மா ஓடி வருது, என் பிள்ளை என் பிள்ளை என்று. கண்ணுக்கு தெரியும் வரையிலும் மகிழ்ச்சி இருந்தது. எங்கனையாவது ஓநாய் கீழே போட்டுரும். ஓநாய் சோறுக்கு பின்னாலே மறைய பயந்து போய் நடுங்கி கண்ணீரோடு வானத்தை பார்க்க, அப்போது பக்கத்தில் ஒருவர் வந்து நின்றார். குழந்தையை கையில் வைத்திருக்கிறார். அவர் கேட்டார், நான் முடிக்கிறேன். அவர் கேட்டார், அர்ரவீத்தி லுக்குமத்தன் பி லுக்குமா, உன் வாய்க்கு போன ஒரு கவல உணவை எடுத்து உன் பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய உணவல்ல, குடும்பத்துக்கு கொடுக்கல, வாய்க்கு போன கவலத்தை எடுத்து அல்லாவுக்காக கேட்டு பசித்தவருக்கு நீ கொடுத்தாய் அல்லவா, அதற்கு பகரம் நாய் வாய்க்கு போன உன் பிள்ளையை அல்லாஹ் எடுத்து உன் கையில் தந்தான், திருப்தியா என்று கேட்டார். உன் வாய்க்கு போன உணவை எடுத்து யாசகருக்கு கொடுத்தா இல்லையா, அதற்கு பகரம் அந்த குழந்தையை நாயின் வாயிலிருந்து வாங்கி உன் கையில் அல்லாஹ் கொடுக்கிறான். அர்ரவீதி பொருத்தம் தானா என்று கேட்டார். இந்த வரலாறு 1000 பாடத்தை தருகிறது. எனவே கொடுப்பதாலும் அல்லாஹ்வின் பேரருள் கிடைக்கிறது, இழப்புகள் நீங்குகிறது, நோய்கள் குணமாகிறது. வாழ்வோம், அல்லாஹுவை திருப்திப்படுத்தி வாழ்வோம், ரசூலின் வழி நின்று வாழ்வோம். இந்த உலகம் நமக்கு தரப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு இது. அழகாக ஆக்குவோம். யாரையும் குறை காணாது, யாரிடத்திலும் பெரிய அளவில் எதிர்பார்ப்பை காட்டாது. நம்ம இமேஜை உயரணும் நம்ம ஆசைப்படக்கூடாது. நம்ம சகஜமாக வாழ்வோம். அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருப்பான் என்று சோபனம் சொல்லி அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்வானாக.